அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்பா, அப்பா நீங்க நல்லா இருக்கணும், உங்க டோப்பா கலந்துட்டு மண்டையில நல்லா முடி மலரையும், அப்பா நல்லா இருக்கணும்ப்பா, நீ தெய்வமே கடவுளே. இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் 2010 எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம். சீமான் பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான், போட மாட்டான். தமிழன் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும். அதுவும் மறுநாள் தான் போடும். அவருக்கு லைவ் கிட்ட கூட கிடையாது. எங்க அண்ணனுக்கு பேட்டி கொடுக்காருனா 10 முறையும் எடுக்க தயார். தமிழ்நாட்டு அரசியல்ல கனிம வள கொள்ளை குறித்து, ஆற்று மணல் கொள்ளை குறித்து, இயற்கை வள சுரண்டல் குறித்து சட சட என்று அருவி கொட்டுவது போல குற்றால அருவி போல பேசுகிற ஒரு தலைவன் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். போடு. அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. இவங்களா வாண்டடா வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தின் தேரெடுத்து தெருல ஒரு அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டாங்க. மணல் கரிகாலன், மணல் ராமச்சந்திரன், மணல் திருடி நாய்கள் அவங்க, மணல் திருடி நாய்கள்ரா. ஒரு நாளைக்கு 3 லோடு சொல்லிட்டு 30 லோடு ஆள்றாங்க. 300 அடி 30 அடி ஆழத்துக்கு அள்ளுறேன். டேய், அவங்க கோடி ரூபாய் கொடுத்தாலும் விற்றாத என்று அண்ணன் சீமான் சொல்லாரு. விற்றாத அப்படின்னு விட மாட்டேன். ஊரை திரட்டி போராடி அவங்கள வெளியேற்ற வர விட மாட்டேன். செங்கோட்டை இந்துக்கள் கோட்டை, செங்கோட்டை திமுக கோட்டை. டேய், அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்டா சீமானும் அவன் தம்பிகளும் இங்க வந்திருக்கிறோம். புலிக்கொடியை தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரியை தூக்கிடு பாபா, தூக்கிடு பாபா. மண்ணை வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம், 26ல தெரியும்.
செய்திகளை விரைவு செய்திகளாக தெரிந்து கொள்ள மறக்காம மெய் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாம முதலமைச்சரை திட்டிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே சொல்றேங்க, சத்தியமா சொல்றேங்க, ஒண்ணுமே தெரியாது. துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான், அவன் Sattai ன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். இசை மதிவானூர் தம்பி நார் நாரா திமுக கிழிக்கிறான், தெரியாது. சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு, 1 லட்சம் வாக்கு வந்து, தெரியாது. நெல்லையில சிவகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, வழக்கறிஞர், அது தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? சீமானந்தன் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் தெரியாதாங்க. இது ஒரு ஆட்சி. லைவ்ல கம்மியா போகுது ரிப்போர்ட், எஸ்எஸ்பி ரிப்போர்ட். லைவ்ல புதிய தலைமுறையில 71 பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச, பிறந்தநாள் பேச்ச. ஏன் மத்த சேனல்லாம் காட்டலையா? காட்டுறாங்க. எங்க காட்டுறாங்க? வளசரவாக்கத்துல காட்டுறாங்க. சீமான் வந்துட்டாரா? வரலைங்க. அவர் வரதுக்கு 5 மணி நேரம் ஆகுங்க. ஆனாலும் மொத்தமா ஸ்டேஷன்ல கேமரா வச்சா 17,000 பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்கான் ஒரு சேனல்ல. புதிய தலைமுறை, சத்தியம் டிவி, இந்த நியூஸ் 18, நியூஸ் 24, நியூஸ் 7, மொத்த சேனல் வந்துட்டான். எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க அண்ணன் சீமானுக்கு தான். நானே மிரண்டேன். எங்க வீட்டுல இருந்து அழைப்பு, ஏன் என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க, எதுவும் வேற எதுவும் பரபரப்பாக்குறாங்களா?
இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு விளம்பரம் செய்ய கொடுக்க யாரால முடியும்? யாரால முடியும்? அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்பா. அப்பா நீங்க நல்லா இருக்கணும். உங்க டோப்பாவை கலந்துட்டு மண்டையில நல்லா முடி மலரையும். அப்பா நல்லா இருக்கணும்ப்பா. நீ தெய்வமே கடவுளே. இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் 2010 எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம். சீமான் பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான், போட மாட்டான். தமிழன் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும். அதுவும் மறுநாள் தான் போடும். அவருக்கு லைவ் கிட்ட கூட கிடையாது எங்க அண்ணனுக்கு. அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவாப்ல. பாவம் பார்த்து 10 மணிக்கு. 10 மணிக்கு எப்படா தமிழன் தொலைக்காட்சி வரும், நாங்க வானம் பார்த்து உட்கார்ந்துருப்போம். வானம் பார்த்த பூமி மாதிரி உட்கார்ந்துருப்போம். ஆனால் 2010 எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு சீமான் பேட்டி கொடுக்காருனா 10 முறையும் எடுக்க தயார். தமிழ்நாட்டு அரசியல்ல கனிம வள கொள்ளை குறித்து, ஆற்று மணல் கொள்ளை குறித்து, இயற்கை வள சுரண்டல் குறித்து சட சட என்று அருவி கொட்டுவது போல குற்றால அருவி போல பேசுகிற ஒரு தலைவன் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். நல்ல இன்னைக்கு காலையில 20 நிமிஷம் கனிம வள சுரண்டல் குறித்து பேசிட்டு இருந்தாரு. டக்குன்னு அவன் குறுக்க கொண்டு பத்திரிகையில கட்டையா போட்டாங்க. மொத்தம் முடிஞ்சு, ஒரே போடு. அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. இவங்களா வாண்டடா வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தின் தேரெடுத்து தெருல ஒரு அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டாங்க. அப்போ பதறுகிறார்கள். ஆட்சியாளருக்கு தெரியாது கனிம வள கொள்ளை நடக்கு தெரியாது, ஆத்துமணல் கொள்ளை நடக்கு தெரியாது. ஏன்? அவங்களுக்கு தேவை கமிஷன். மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் போய் கேட்கறாங்க. அம்பாசமுத்திரத்துக்கு வந்திருக்காங்க ஐயா. கேக்குறாங்க, இந்த மாதிரி அம்பாசமுத்திரத்துக்கு ஒரு நாளைக்கு 500 லாரிகள் போகுது, செக் போஸ்ட் வழியா போகுது, கனிம வளத்தை கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லி பத்திரிகை கேட்கறாங்க. ஆமா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, 500 லாரி போறதுனால ரோடெல்லாம் உடையுது. எப்படி அவருக்கு கவலைய பாருங்க. 500 நக்கல் கனிம வளத்துல கொள்ளையடிச்சு SR Karikalan, Ramachandran, Rasappa, எத்தனை பேரு அந்த ஆட்சியில இந்த ஆறுமுகம் 2-3 பேர் இருந்தாங்க கொள்ளக்காரங்க. இந்த ஆட்சியில மொத்தமா எங்க சுத்தி போனாலும் கரிகாலன், எங்க சுத்தி போனாலும் ராஜா மணல் ராமச்சந்திரன். பெரிய மணல் ராமச்சந்திரன், மணல் இவர் தான் கண்டுபிடிச்சாரு. இவர் தான் மணல் H+2+O H2O நீர் அப்படிங்கிற மாதிரி மணல் இவர் தான் கண்டுபிடிச்சார். மூலக்கூறுல கண்டுபிடிச்சு மணலை கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டன் மாதிரி மணல் கரிகாலன், மணல் ராமச்சந்திரன். மணல் திருடி நாய்கள் அவங்க, மணல் திருடி நாய்கள்ரா. ஒருத்த சொல்ல சொல்லு, தமிழ்நாட்டு அரசியல கல்குவாரி ஓனர் கிட்ட, இந்த மண் குவாரி ஓனர்கிட்ட கை நீட்டாத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அண்ணன் சீமானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் எனக்கு அழைச்சு பேசி, எனக்கு ஆரம்பத்துல தான் சீமான தெரியும், நீங்க சொல்லுங்க கொஞ்சம் சொல்லி, ஒரு 2 யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம், கொஞ்சம் கண்டுக்காம இருக்க சொல்லுங்க, நாங்க காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க. சீமானன் வந்து எந்த ஊர்ல இருக்கீங்க? நாங்க திருப்பரங்குன்றம் பக்கத்துலங்க. திருப்பரங்குன்றம் பக்கத்துல எங்க அண்ணன் ஒண்ணு அறிக்கை ஒண்ணும் போட்ட மாதிரி நான் அறிக்கையெல்லாம் செக் பண்ணி பாக்குறேன். இல்ல அண்ணன் போடல. சரி, மண்டல செயலாளர் அருண்ஜெய்சியில எதுவும் அறிக்கை போட்டிருக்காரா? அவர் எதுவும் தடுத்தாரா? அருண்ஜெய்சியில இல்லைங்க, வேற யார் இருப்பா? சரி, மதுரையில சோமு எதுவும் தடுத்தாரா? இல்லைங்க, வேற யார் இருக்கும்? எங்க உங்களுடைய கிளை செயலாளர் பனமரத்து பாண்டியன்னு ஒரு தம்பி இருக்காங்க. ஏய், நாம் தமிழர் கட்சியுடைய கிளை செயலாளர் யாருன்னு தெரியுதா?
நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர், நாம் தமிழர் கட்சியின் கிளை செயலாளரை ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம். நான் சொல்லல, கல்குவாரியில வச்சிருக்கேன், அது பதிவு பண்ணி வச்சிருக்கேன், அது போட்ட குரல் பதிவை சொல்றாரு. அவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க அப்படின்னாரு. அப்படியா? நான் தம்பிட்ட கூப்பிட்டு கேட்டேன், தம்பி என்ன அண்ணா ஒரு நாளைக்கு 3 லோடு சொல்லிட்டு 30 லோடு அள்ளுறாங்க, 300 அடி 30 அடி ஆழத்துக்கு அள்ளுறேன். டேய், அவங்க கோடி ரூபாய் கொடுத்தாலும் விற்றாத என்று அண்ணன் சீமான் சொல்லாரு. விற்றாத அப்படின்னு விட மாட்டேன், ஊரை திரட்டி போராடி அவங்கள வெளியேற்ற வர விட மாட்டேன். ஒரு கிளை செயலாளரா அப்படி உருவாக்கி இருக்கிற எங்க அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை சும்மா காசு வாங்கிட்டு நோட்டு வாங்கிட்டு போற கும்பல் கிடையாது. கனிம வளத்து கொடுத்து ஆர்ப்பாட்டம் போட்டாலே இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் போட்டிருந்தா காசு வாங்கிட்டான்னு அர்த்தம். கம்யூனிஸ்ட் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுறான் அப்படின்னா அங்க காசு பேரம் பேசியாச்சு. ஆர்ப்பாட்டத்தை போட்டான்னா அங்க பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். திமுக பேசாது, அதிமுக பேசாது, பாஜக பேசாது. நான் வரும்போது கூட தம்பி சொன்னாரு, மலையில திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தர் இருக்காரு, அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது, அது திருப்பரங்குன்ற மலை, அது இந்து மலை அப்படின்னு திருப்பரங்குன்ற மலைக்காக போராடிய பெருமாள் பெருமதிப்புக்குரிய இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்து மகாசபை, RSS, BJP, Hindu தமிழர் கட்சி திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற பழமொழி உண்மை என்றால், இங்க ஒவ்வொரு மலையிலும் எங்கள் பொப்பாட்டன் முருகன் இருப்பது சத்தியம் என்றால் மற்ற மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடல? இது செங்கோட்டை இந்துக்கள் கோட்டை, செங்கோட்டை திமுக கோட்டை. டேய், அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்டா சீமானும் அவன் தம்பிகளும் இங்க வந்திருக்கிறோம். நான் வெளிப்படையா சவால் சொல்றேன், இந்த நிலத்துல அண்ணன் சீமான் அரியணை ஏறுகிற பொழுது அவர் வரமாட்டாரு. பனைமரத்து பாண்டி போல எங்க கிளைச்சலர் வந்து நிற்பான், வந்து நிற்பான். எங்க புலிக்கொடியை தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரியை தூட்டுறா பாபு, தூக்கிடு பாபு. மண்ணை வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம், 26ல தெரியும். நீ ஒரு மலையை வெட்ட முடியும். மலையை வெட்டாம எப்படி வீடு கட்டுவீங்க? நாங்க வீடு கட்ட எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும், எங்களுக்கு மணல் எப்படி தேவை, அது எங்களுக்கு தெரியும். வீடு கட்டுவதற்கு கல் வேணும், மணல் வேணும், அது எங்களுக்கு தெரியும். ஆனால் மலையாளிகள் வீடு கட்ட, மலையாளத்துல கேரளாவுல விழிங்கம் துறைமுகத்துல அதானி துறைமுகம் கட்ட எங்களால் அனுமதிக்க முடியாது. இன்னும் ஓராண்டு அன்பிற்குரிய மக்களே, உங்களுக்கு கோபம் இருக்கும். நம்ம குளிச்சு வளர்ந்த மலை, நம்ம இந்த மலை வெட்டுவதனால மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. இந்த தூசி கிளம்புவதனால தென்காசி மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் பரவுவதற்கு, நுரையீரல் தொற்று பரவுவதற்கு, ஆஸ்மாவிற்கான 1000 காரணங்கள் இருக்கிறது, 1000 வழிகள் இருக்கிறது. அதை தடுக்கணும். மண்ணையும் காக்கணும், மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும். இந்த அத்தனை கல்குவாரியும் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது. நாம கத்தலாம், நாம கதறலாம், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதிகாரம் மிக வலிமையானது, அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அண்ணன் சீமானுடைய கூற்றுக்கு இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது. வெறும் 8.2 விழுக்காடை வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வேன்னு நீங்க நினைக்கலாம். அன்பிற்குரிய மக்களை, உலகத்தை உற்று நோக்குங்கள். உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி இருக்கிறது.
மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் பெரிய இயக்கம் கட்டும்போது அவர் 10,000 பேர் படையில சேரல, வெறும் சொற்ப எண்ணிக்கையிலே படையை வைத்துக் கொண்டு இந்தியாவில் சுதந்திர கொடியை 1942 அந்தமான்ல சுபாஷ் சந்திரபோஸ் ஏத்தினார். எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ, 8.2 வைத்திருக்கிற நாங்கள் 2026 கோட்டையை கைப்பற்ற செங்கோட்டையில வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவா நில்லுங்க. எத்தனை கனிம வள கொள்ளை அடித்தாலும் அதை தடுக்கிற ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதை வீரியத்தோடு தடுப்பதற்கு தான் அண்ணன் சீமான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறார். 26 நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்ணையும் இந்த மலையும் செங்கோட்டையும் காக்கும். நன்றி, வணக்கம்.